Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வாகன இறக்குமதிக்கு வழங்கப்பட்டுள்ள அனுமதி பொய்யான செய்தி தொடர்பில் அரசாங்கத்தின் அறிவிப்பு. நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்க போராட்டம். மகியங்கரையில் கோர விபத்து, ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் பலி. அச்சத்தின் பிடியில் அம்பாறை மக்கள் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. சுகாதார பரிசோதகர்களை தாக்கிய கோட்டல் உரிமையாளர். யாழில் வீதியில் சென்ற இளம் குடும்பஸ்தர் மரணம். கொழும்பு யாழ் தொடருந்து பாதை புனரமைப்பு, குறைக்கப்படும் பயண நேரம். அனைத்து துன்புறுத்தல்களையும் குற்றமாக்குவதற்கு அமைச்சரவை அனுமதி. தொடர்வன விரிவான செய்திகள். லொரிகள் உள்ளிட்ட கனரக வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அனுமதி அளித்துள்ளதாக வெளியாகியுள்ள செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் அரசாங்கம் தொடர்ந்தும் பரிசீலித்து வருவதாகவும் அவர் கூறினார். வாகனங்களை இறக்குமதி செய்யும் நாள் குறித்து அரசாங்கம் அறிவிக்கவில்லை. வாகன இறக்குமதி தொடர்பான அரசாங்கத்தின் தீர்மானத்தில் எந்த மாற்றமும் இல்லை எனவும் ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். இறக்குமதிகளை மேற்கொள்வது சாத்தியமா என்பது குறித்து அரசாங்கம் ஆலோசித்து வருவதாகவே நாடாளுமன்றில் சுட்டிக்காட்டியதையும் அவர் குறிப்பிட்டார். நாடு முழுவதும் உள்ள நூறு வலய கல்வி அலுவலகங்களுக்கு முன்பாக பாடசாலை அதிபர் ஆசிரியரினால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டத்திற்கு ஏற்கனவே அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று பிற்பகல் ஒரு மணிக்கு போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டு முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அதிபர் ஆசிரியர் சம்பள முரண்பாட்டை நீக்குதல், கல்வி சுமையை பெற்றோர் மீது சுமத்துவதை உடனடியாக நிறுத்துதல் ஆகிய கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டம் நடாத்தப்படுகின்றது. அகில இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் உட்பட பலர் இப்போராட்டத்தில் இணைந்துள்ளனர். இந்நிலையில் ஆர்ப்பாட்டத்தினை கட்டுப்படுத்தும் நோக்கில் போலீசார் மற்றும் கலக தடுப்பு பிரிவினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு கவனஈர்ப்பு போராட்டம் முல்லைத்தீவு நகர சுற்றுவட்டத்துக்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. இந்த போராட்டத்தில் ஐம்பது பேர் கலந்து கொண்டுள்ளதுடன் கையில் பதாதைகளை தாங்கியவாறு கவனஈர்ப்பினை வெளிப்படுத்தியுள்ளனர். அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்கத்தின் ஏற்பாட்டில் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மன்னாரிலும் இன்று மதியம் இரண்டு மணியளவில் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக ஆரம்பமான குறித்த ஆர்ப்பாட்டம் பேரணியாக வலயக்கல்வி பணிமனை வரை சென்றது. மட்டக்களப்பு ஏறாவூரில் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் ஏற்பாட்டில் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது மாணவர்களிடையே கல்வி உரிமைகள் தொடர்பாகவும் மாணவர்களுடைய மந்த போசாக்கு காரணமாகவும் கல்விக் கொள்கையில் மாணவர்கள் பெரிதும் பாதிப்படைந்து உள்ளது போன்ற காரணங்களை வலியுறுத்தி நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தியுள்ளோம் என ஆசிரியர் சங்கத்தின் மட்டக்களப்பு மாவட்ட செயலாளர் போதிய ரூபன் குறிப்பிட்டுள்ளார். பிபில மகியங்கனை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் மூவர் உயிரிழந்துள்ளனர். இன்று பிற்பகல் இடம்பெற்ற இந்த விபத்தில் மேலும் ஒன்பது பேர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பேருந்தொன்றும் வேன் ஒன்றும் நேருக்கு நேர் மோதுண்டதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. அம்பாறை மாவட்டத்தில் அதிகளவிலான முதலைகள் வெளியேறி மக்கள் குடியிருப்புக்குள் செல்கின்றதனால் பிரதேச மக்கள் அச்சத்தில் உள்ளனர். தற்போது ஆற்றை விட்டு இரவிலும் பகலிலும் முதலைகள் வெளியேறுவதனால் வீதியால் செல்லும் பயணிகள் மற்றும் பாதசாரிகள் அச்சத்துடனேயே செல்வதாக கவலை வெளியிட்டுள்ளனர். குறிப்பாக இரவு நேரங்களில் சுமார் ஒன்பது புள்ளி ஐந்து நான்கு அடி நீளமுடைய முதலைகள் வெளியேறுவதாக பிரதேசவாசிகள் தெரிவிக்கின்றனர். அம்பாறை மாவட்டத்தில் கிட்டங்கி, மாவடிப்புள்ளி, சின்ன முகத்துவாரம், கஞ்சிக்குடிச்சா உள்ளிட்ட களப்புகள் போன்ற இடங்களிலும் முதலை அச்சுறுத்தல் தொடர்ந்து வருகின்றன. மேற்படி பகுதிகளில் உள்ள வாவிகள், குளங்களிலும் முதலைகளின் பெருக்கம் அதிகரித்து காணப்படுகின்றன. தற்போது வேளாண்மை செய்ய அறுவடை ஆரம்பமாகியுள்ளதனால் வயல் நிலங்கள், கால்வாய்களை அண்டிய பகுதிகளில் புல்மேயும் எருமை மாடுகள் முதலைகளினால் இரைக்குள்ளாகின்றன. கட்டாகாலிகளாக இப்போதில் தெரியும் மாடுகளை முதலைகளுக்கு இரையாகுவதாக தெரிவிக்கப்படுகிறது. முதலைகளின் பெருக்கம் சம்பந்தமாக உரிய இடங்களில் அறிவுறுத்தல்கள், எச்சரிக்கை பலகைகள் உரிய இடங்களில் வைக்கப்பட்டிருப்பதாக தெரியவில்லை என மக்கள் கூறுகின்றனர். எனவே உரிய அதிகாரிகள் இது தொடர்பில் கவனத்தில் எடுத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பிரதேச மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். பொது சுகாதார பரிசோதகரையும் சுகாதார பணி உதவியாளரையும் தாக்கியதாக கூறப்படும் கண்டி தலதா வீதியில் உள்ள இரவு உணவகம் ஒன்றின் உரிமையாளர் உட்பட இருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவம் இன்று புதன்கிழமை இடம்பெற்றுள்ளது. கண்டி நகரில் ஜார்ஜ் இ டி சில்வா பூங்காவிற்கு அருகாமையில் உள்ள இரவு உணவகம் ஒன்றிலிருந்து அகற்றப்பட்ட கழிவுகள் முறையாக பிரிக்கப்படாததால் அதனை அப்புறப்படுத்துமாறு பொது சுகாதார அதிகாரிகள் அந்த உணவகத்தின் உரிமையாளருக்கு தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஹோட்டல் உரிமையாளர் சுகாதார பரிசோதகரை தாக்கிய நிலையில் தாக்குதலுக்குள்ளான அதிகாரிகள் இது தொடர்பில் கண்டி தலைமையக போலீசில் முறைப்பாடு செய்துள்ளனர். சம்பவத்தில் காயமடைந்த அதிகாரிகள் இருவரும் கண்டி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
யாழ்ப்பாணத்தில் வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் டிப்பர் வாகனம் மோதி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இன்று புதன்கிழமை அதிகாலை யாழ்ப்பாணம் கண்டி நெடுஞ்சாலையில் நுணாவில் பகுதியில் நடந்து சென்று கொண்டிருந்த போது யாழ்ப்பாணத்தில் இருந்து சாவகச்சேரி நோக்கி பயணித்த டிப்பர் வாகனம் ஒன்று அவரை மோதியுள்ளது. இதன்போது இவர் படுகாயமடைந்துள்ள நிலையில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். குருநாகல் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் சாவகச்சேரி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கொழும்பு யாழ்ப்பாணம் தொடருந்து நேரத்தை குறைக்கும் வகையில் இலங்கையின் வடக்கு தொடருந்து பாதையில் புனரமைப்பு இருக்கும் என போக்குவரத்து அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்களை கடந்த பத்தாம் தேதி சந்தித்து கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் செல்லும் தொடருந்து பயணிக்க ஏழு மணி நேரமாகும். மேலும் இந்த பாதை நூறு ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது புனரமைக்கப்பட்டுள்ளது. பிரித்தானிய ஆட்சியின் பின்னர் முதன்முறையாக இந்திய கடன் வரியின் கீழ் உள்ள தடங்கள் முற்றாக அகற்றப்பட்டு வருகிறது. இந்த பாதையை மேம்படுத்தும் பணி இந்த ஆண்டு ஜனவரியில் தொடங்கியது. மேலும் அது இந்திய அரசு நிறுவனமான ஐஆர் கோனில் மேற்கொள்ளப்பட்ட தொண்ணூற்றி ஒரு மில்லியன் திட்டத்தின் ஒரு பகுதியாகும். மேலும் ஆறு மாதங்களில் புனரமைப்பு முடிவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இலங்கைக்கான இந்தியாவின் உதவிகளில் தொடருந்து சேவையே முதன்மையான துறையாக இருந்து வருகிறது என அவர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. அனைத்து வகையான தவறான துன்புறுத்தல்களையும் குற்றமாக்குவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவினால் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி பொது இடங்களில் தவறான துன்புறுத்தல் மற்றும் தவறான முறைக்கு உட்படுத்தப்படல் உட்பட அனைத்து வகையான துன்புறுத்தல்களை குற்றமாக மாற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் குற்றவியல் தண்டனை சட்டத்தில் திருத்தங்களை அறிமுகப்படுத்த அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த சட்டமூலத்தை அரசாங்க வர்த்தமானியில் பிரசுரிப்பதற்கும் பின்னர் நாடாளுமன்றத்தின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிப்பதற்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.